I don't like.
Why? Why?
I don't like because
So sad.
the the name larva.
Larva.
Larva. In English also larva.
Ah.
You buy or Mister People buy?
Me, me, me.
You try, you test. How much?
Yeah. Uh, scorpion for forty baht.
Expensive, huh?
<laughs>
Yeah, maybe difficult, right?
Yeah, cook.
Difficult to cook.
Yeah, correct. And cockroach maybe twenty baht, twenty baht.
What larva? What?
No, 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 cockroach.
Cockroach?
Yeah, yeah, really.
Really? Oh.
Second one cockroach. <laughs>
The look like insect, right?
Yeah, insect, correct. But good taste, you know. <laughs>
Me, no, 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 no. All, all food, all insect, no, I don't like. But we, we, when I eat, maybe a lot of food in my stomach. I don't like, bro. Because YouTuber from Indonesia, I you know uh eat a lot, right? I try.
Mm.
I uh finish already it for it. When I watching the, I never try more. I never try again. Never never try watching. Never watching again.
Oh.
Wah, no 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 no. Scorpion.
இன்றைக்கும் பாருங்கள், புலி பதுங்குதுன்னு நினைக்கூட ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவன் பாட்டுக்கு அமைதியாக தான் இருப்பான். எப்படி எகிறி எகிறி குதிக்கிறான்னு மட்டும் பாருங்கள். டெய்லியுமே டெய்லியுமே செம்ம அப்படியே இருக்குது, ஜாலியாக இருக்குது. டெய்லி ஏதோ ஒன்று பண்ணும். இன்றைக்கி பாப்பா என்ன தான் பண்ணுறான்னு. ஆரம்பிச்சிட்டான் ஆரம்பிச்சிட்டான் சேட்டைக்கு அது ஆரம்பம். செங்கம் முடிச்சுட்டு உருமுது, தேன் தண்ணி குடிக்குது, உருமுது. ஆ ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டான். Start night time show start. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நேற்று பாக்ஸிங் இதுவும் இருந்தாண்ட கபீர்னு எடுத்தோன்னே ஒரு குத்து குத்தணும் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த எக்ஸைட்மெண்ட்லேயே சிரிக்கிறான்.
வந்து சீரியஸாக விளையாட்டுக்குன்னு நினைக்கிறான். இவனோட இயல்பே அப்படி தான். தூங்கிட்டு இருக்கும்போது அவன் பாட்டுக்கு சூப்பர்மேன் பஞ்சு மாதிரி ஒன்று வைப்பான். சின்ன பையன், அவன் என்னன்னு நம்ம போய் அடிக்கிறது? இதே நம்ம ஊராக இருந்தால் தலை காமெடி பாடுறான்னு படுக்க வைப்போம். அந்த நீ ஓடிக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு ஆ இருங்க இருங்க பார்ப்போம். எகிரி குதிப்பான் நேற்று மாதிரி. ஏதோ நல்ல மூடில் இருக்கிறான். பாக்ஸிங் பார்க்கும்போதெல்லாம் அந்த சவுண்டு கேட்டுச்சுனாவே, நேற்று கேட்ட சவுண்டுலாம் கேட்டுச்சுன்னா உங்களுக்கு தான். அதாவது சும்மா சரி வீடியோ எடுக்கலான்னு தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேனே தவிர்த்து, இல்லைன்னா அந்த சவுண்டு கேட்டாவே ரெண்டு நாளில் தெரிஞ்சிச்சு நான் வெளியே போய் ஃபோன் பேச ஆரம்பிக்கிறது. எகிரி கபீர் கபீர் கபீர்னு இங்கே ஒரு பக்கம் மாற்றி குத்திட்டானோ. ஒரு ஃபன் மொமெண்ட்டு டெய்லியும். நம்மளாக இருந்தால் எத்தனை டைம் நம்ம ஒரு டைம் சேரில் உட்காந்தா எத்தனை டைம் நெய்யும். அவனை பார்த்தானா அதுக்குள்ளேயே போயிடுறான் டீப்பாக. எந்த வீடியோ பார்த்தாலும் அதுக்குள்ளேயே போயிடுறான். நம்ம வெளியில இருந்து தான் பார்ப்போம். ஒரு நடிகனாவே மாறிடுறான். பார்ப்போம், நீங்கள் என்ன ஷோ ஓடுதுன்னு விட்டு பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம் என்ன ஷோ பார்க்குறான்னு விட்டு. அது இங்கே.